வணக்கம். VTM செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். சென்னை பெசன்ட் நகரில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் 52ஆம் ஆண்டு திருவிழா வருகின்ற ஆகஸ்ட் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி வருகின்ற செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. செப்டம்பர் 7ஆம் தேதி சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி தலைமையில் திருப்பலி மற்றும் தேர்பவனியும் நடைபெறும். இதுகுறித்து ஆலயத்தின் அதிபர் பங்கு தந்தை அருளப்பா அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலம் 52ஆம் ஆண்டு விழாவை கொண்டாட இருக்கிறது. 1972ஆம் ஆண்டில் அருட்தந்தை பி.டி. அருளப்பா அவர்களால் ஓலை குடிசையில் உருவாக்கப்பட்ட சிற்றாலயம் இன்று உலகம் வியக்கும் வகையில் உயர்ந்து நிற்கிறது. சென்னை பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் 52வது ஆண்டு திருவிழா வருகின்ற ஆகஸ்ட் 29ஆம் நாள் வியாழக்கிழமை மாலை 5:45 மணிக்கு அன்னையின் திருவுருவம் தாங்கிய 12 அடி நீளமுள்ள திருக்கொடியானது பவனியாக கொண்டுவரப்பட்டு அர்ச்சிக்கப்பட்ட பின் திருத்தல வளாகத்தில் அமைந்துள்ள 75 அடி உயர கொடிக்கம்பத்தில் சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்களால் ஏற்றி வைக்கப்படும். ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு கருத்தோடு இந்த திருவிழா நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு இயேசு கற்றுக் கொடுத்த ஜபத்தின் அடிப்படையில் பல்வேறு மறைவுரைகளை ஆற்ற இருக்கிறார்கள். நலம் பெறும் விழா, பக்த சபைகள் விழா, நற்கருணை பெருவிழா, தேவ அழைத்தல் விழா, உழைப்பாளர்கள் விழா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழா, ஆசிரியர்கள் விழா, குடும்ப விழா, அன்னையின் பிறப்பு பெருவிழா என ஒவ்வொரு நாளும் சிறப்பு திருப்பலிகளும் ஜப வழிபாடுகளும் காலையிலிருந்து மாலை வரை தொடர்ந்து நடைபெறும். செப்டம்பர் 7ஆம் தேதி சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி தலைமையில் திருப்பலி மற்றும் தேர்பவனியும் நடைபெறும். செப்டம்பர் 8ஆம் தேதி அன்னையின் பிறப்பு பெருவிழா அன்று விடியற்காலை 2 மணி தொடங்கி மாலை 5:30 மணி வரை திருப்பலிகள் நடைபெறும். காலையில் 9:30 மணி திருப்பலிக்கு முன்பாக அன்னைக்கு முடிசூட்டி மகிழவிருக்கிறோம். மாலை 5:30 மணிக்கு திருப்பலியை தொடர்ந்து கொடியிறக்கம் செய்யப்படும். இந்த ஆண்டும் அன்னைக்கு நன்றி செலுத்த லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதில் ஐயமில்லை. திருவிழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்களின் முழு பாதுகாப்பை கருத்தில் கொண்டு சென்னை மாநகர காவல்துறையினர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் பல முன்னேற்பாடுகளையும் திட்டங்களையும் மேற்கொள்கிறார்கள்.
சென்னையில் பல்வேறு இடங்களிலிருந்து பெசன்ட் நகருக்கு சிறப்பு பேருந்துகளை இயக்க மாநகர போக்குவரத்து துறை ஏற்பாடு செய்துள்ளது. திருத்தல அதிபர் மற்றும் பங்கு தந்தை அருட்பணி இ. அருளப்பா தலைமையில் திருத்தல அருட்தந்தையர்கள் அனைவரும் 400க்கும் மேற்பட்ட தன்னார்வ தொண்டர்கள், பங்கு மக்கள் என அனைவரும் இணைந்து இப்பெருவிழாவை சிறப்பாகவும் அர்த்தமுள்ள விதத்திலும் கொண்டாட உழைக்கின்றார்கள். ஜாதி மத பேதமின்றி சமய நல்லிணக்கத்தோடும் நாம் அனைவரும் ஆரோக்கிய தாயின் அன்பு பிள்ளைகள் என்ற உணர்வோடும் இத்திருவிழா நாட்களில் வருகை புரியும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னையின் ஆசிர் நிறைவாய் பெற வேண்டி உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றோம் என்று கூறினார். இந்த ஆண்டு சனி ஞாயிறுகளில் திருவிழா நடைபெறவுள்ளதால் கூட்டம் அதிகமாக வரும் என்பதை கருத்தில் கொண்டு காவல்துறையினர் பல்வேறு முன்னேற்பாடுகளை செய்துள்ளனர் என்று கூறினார். கொடியேற்றத்தின் போதும் தேர்பவனியின் போதும் அதிகமாக கூட்டம் வரும். அதற்கு தேவையான ஏற்பாடுகளை காவல்துறை, போக்குவரத்து துறை உள்ளிட்டோர் செய்து வருகின்றனர்.